சுவையான சிக்கன் குழம்பு செய்வது எப்படி பார்க்கலாமா? சிக்கன் குழம்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லாவே வாஷ் பண்ணிக்கணும். ஸோ அதை கொழுப்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒன்ஸ் நல்லாவே வாஷ் பண்ணணும். திருப்பியும் வாட்டர் கொஞ்சம் சேர்த்து மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு அதில் கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வாஷ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டுட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா பட்டை லவங்கம் அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு அது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன், நான் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் கிட்ட ஆனியன் கட் பண்ணேன். ஸோ அப்போ தான் குழம்பு நல்லா வரும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஊற்றி நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சூப்பராக வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஒரு டூ டொமேட்டோஸ் எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதிஃப் வதக்கிஃபையிங் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அதில் டூ க்ரீன் சில்லி, என் காரம் நாங்கள் அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டோன்றதால டூ. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எந்த ஒரு நான்வெஜ் குழம்பும் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ அதை நல்லாவே வதக்கணும். அது லைட்டாக தீயும். ஸோ அதனால் பார்த்து அதை வதக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் மிளகாத்தூள் போடணும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் போட்டுட்டு கொத்தமல்லி தூள் போட்டுக்கணும். நானும் அது ரெண்டு ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா. கரம் மசாலா வந்து வாசனைக்காக தான், பட் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட தான் போட்டேன். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா ஃபுல்லாக வதக்கணும். ஏன் நம்ம எண்ணெய் ஊற்றுறோன்னா அது போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அடி பிடிக்கும். ஸோ அதனால தான். ஸோ நம்ம மேக்னேட் பண்ணி வச்ச சிக்கன் ரெடியாக இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கணும். ஆக்சுவலாக நான் அதை ஆல்ரெடி மிளகாத்தூளும் உப்பும் போட்டு சிக்கன் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் போடுறேன். நல்லா வதக்கணும். அதை வதக்குனா தான் அதோட ஸ்பைசஸ் அப்படியே கிரேவியில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அந்த மசாலா எல்லாமே நல்லா இறங்குற அளவுக்கு சூப்பராக அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா அதில் நம்ம தண்ணி ஊற்றணும். நான் ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜாரில் அரைச்சி வச்சுருந்தேன். அதில் தண்ணி ஊற்றி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குமேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை நான் கீழே ஊற்றாமல் அதில் ஊற்றினேன். ஸோ அதை இது பண்ணதுக்கப்புறமா நல்லா நான் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா சமையலுக்கு ருசி குடிக்கிற கிங் யார்? நம்மளோட சால்ட்டு தான். அதுக்கப்புறம் அந்த சால்ட்டை எடுத்து போட்டேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கிட்டேன். நான் அதை போட்டதுக்கப்புறம் சரி நல்லா மிங் அதை கூட மிக்ஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருக்கேன். எங்கள் அம்மா அங்கேருந்து வந்து கொஞ்சம் தள்ளு அப்படின்ட்டு அந்த கரண்டி இது பண்ணிகிட்டு இருக்கிறத வச்சுட்டு அந்த வாணலில் கையாலே இது பண்ணுறாங்க. அம்மா சுடலையா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் அப்படி தான், உனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்மளோட சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இதை சுட சுட சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.